Three in one drinks, அதை நான் ரெண்டு டைப்பாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், டீ அண்ட் ஜூஸ். ஸோ இது என்ன, இதை பற்றின பெனிஃபிட்டும், மைண்டை காமாக வச்சுக்கிறதுக்கு டிப்ரெஷன் லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கும், அண்ட் ஓவர் திங்கிங் பர்சனாக இருக்கீங்கன்னா உங்களோட ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது வெந்தய டீ. தண்ணி, அதில் வெந்தயம், அவ்வளோதான். ஸோ இது வந்து ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எக்கு க்ரோத்துக்காக இருக்கட்டும், அதை மாதிரி ஓவரி ஸ்ட்ரென்த்துக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு hair growth, hair fall stop பண்ணுறதுக்கு இந்த மாதிரியும், ஸ்கின் கேருக்குமே ஸ்கின்னை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இன்டேக்காக எடுக்கும்போது அது நல்லா ஒர்க் பண்ணும். த்ரீ இன் ஒன் ட்ரிங்க்ஸ் நான் ஏன் வச்சுருக்கேன்னா, த்ரீ இன் ஒன்னா மெயினாக நம்ம சொல்கிறது வந்துட்டு skin care, hair care, health care, இந்த மூணுத்துக்குமே யூஸ் ஆகுற மாதிரி டீ அண்ட் ஜூஸஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட்டு நான் சொல்லியிருந்தது வெந்தய டீ. ஸோ வெந்தய டீ வந்து ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த் கேரில் வந்துடுது. ஸோ ஹேர் க்ரோத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், ஸ்கின்னுக்குமே நிறைய ஹெல்ப் பண்ணும். ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக நிறைய டவுட் இருக்குது, எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்துட்டு தெரியாமல் இருக்கிறீங்க, இல்லை பேபிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் அது ரிலேட்டடாக ஒரு மூணு video part one, part two, part three and ஃபோராகவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரடுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் தெளிவு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்லேயே நான் கொடுத்துருக்குறேன். செகண்ட் ஒன் பார்த்தது வந்து ஹெட்டேக்குக்கு டீ. ஹெட்டேக்குன்னு வருது அப்படின்னா, இல்லை ஒரு ஃப்ளேவர்டு டீ குடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து ஹெட்டேக் வருது அப்படின்னா டேப்லெட்டோ தைலமோ அந்த மாதிரி போடாமல் இது ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நான் இந்த டீ எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தில் ஹெட்டேக் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அதாவது ஏலக்காவும் சோம்பும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏலக்காய் அண்ட் சோம்பு இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் போட்டும் குடிக்கலாம். நான் அதில் வந்து அன்றைக்கி துளசியும் சேர்த்து போட்டிருந்தேன். நீங்கள் நான் சொல்லியிருந்த இந்த டீயில் எதுலேயுமே வந்துட்டு நீங்கள் சுகர் ஆட் பண்ணக்கூடாது, சுகருக்கு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, ப்ளைனாக தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட மைண்டு தனியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை ரொம்ப தனியாக இருக்கிறப்ப நிறைய ஓவர் திங்கிங் ஆகுது, ரொம்ப எதையோ திங்க் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். நம்ம மைண்டை மனசை ரொம்ப காமாக வச்சுக்கிறதுக்கும் ஒருநிலைப்படுத்துறதுக்கு, இல்லை ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மூணு விஷயம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒன்று வாசனை, அதாவது சில ஃப்ளவரோட வாசனையாக இருக்கலாம், பர்ஃப்யூமோட வாசனையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வா ஃப்ராக்ரண்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அது. அதுக்கப்புறம் கலர்ஸ். ஸோ எந்த கலர்ஸ்னாலும் சரி, ஒரு ஒரு கலருக்குமே ஒரு ஒரு பவர் உண்டு. நம்ம கண்ணால் அந்த கலர்ஸ் பார்க்கும்போது நம்ம மைண்டை காம் பண்ணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சவுண்ட்ஸ். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்மளோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். கோகோனட் வாட்டர் வந்து எம் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நிறைய பேர் நான் அதை எடுக்கவே மாட்டேன், செடிக்கு ஊற்றிடுவேன், தூர தான் போட்டுருவேன் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி எடுக்காதீங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க, தூர போடாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா three in one juice. இதில் நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பீட்ரூட், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஆஃப் பீஸ் மாங்காய், நெல்லிக்காய் ஒரு ரெண்டு பீஸ், பீட்ரூட் வந்துட்டு கொஞ்சம் ஒரு பீட்ரூட்டை ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை அண்டு கொஞ்சம் ஒரு பீஸ் வந்து இஞ்சி. இதில் வந்து நான் சுகர் ஆட் பண்ணல, சால்ட்டு தான் ஆட் பண்ண போகிறேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு ஃபைனாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபைனானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு அதையும் ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நான் இந்த ஜக்கு பெரிய ஜக்கு, ஸோ இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அகைன் வந்துட்டு நான் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். மீதி இருக்குள்ள சக்கை, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து தூர போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம வந்துட்டு மைண்டை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஒரு மூணு விஷயம், சவுண்டு, கலரு, ஃப்ராக்ரண்ட்டு. அந்த விஷயம் போக நம்ம gardening இதுலேயும் இன்வால்வ் ஆகலாம். இந்த கார்டனிங்கில் இந்த மூணு விஷயமுமே உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆயிரும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா gardening பண்ணும்போது நீங்கள் நிறைய கலர்ஸ் பார்ப்பீங்க, like green, flowers colour, white அந்த மாதிரி பார்ப்பீங்க. அது அதுக்கப்புறம் சவுண்ட்ஸ். நீங்கள் gardening பண்ணுறீங்க இல்லை வெளியே ப இருக்கிறீங்க அப்படின்னா நேச்சுரலான சவுண்டை நீங்கள் வந்து இது பண்ணிக்க முடியும். அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேர்ட்ஸு, அந்த இயர் சவுண்டு, வேறு ஏதாவது நேச்சுரலாக இருக்கக்கூடிய சவுண்ட்ஸ் வந்து நீங்கள் இது பண்ண முடியும், டீப்பாக கவனிக்க முடியும், கவனிக்கணும்னு சொல்கிறேன். அப்படி இல்லை இன்டோர் பிளான்ட் அந்த மாதிரி gardening பண்ணுறீங்க அப்படின்னா மைல்டான சாங்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மூணுமே வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்படி தான் நான் வந்து என்னோடய டேவை ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன் இல்லை ரொம்ப லோன்லியாக இருக்கேன் அப்படின்னா கார்டனிங்கில் இறங்கிடுவேன். அப்படி இறங்கின ஒரு டே தான் உங்களுக்கு விலாகாக நான் போட்டிருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே அப்போ நான் வந்து கிஃப்ட் பண்ணேன். ஸோ அந்த ஜக்கு வந்து அந்த கப்பு வந்து ரொம்ப நாள் அப்படியே இருந்தது, எந்த யூஸுமே இல்லாமல் வச்சு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் வந்துட்டு ம தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மணி பிளான்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தென்னை மரத்துக்கு கீழே தான் நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் இருந்து துளசி இந்த மாதிரி மணி பிளான்ட்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தேன். சரி அதில் கட் பண்ணலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்கே வந்து மணி பிளா இது பிரண்டையெல்லாம் ஒரு வாட்டி துவையலுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் முத்துனதை போட்டிருந்தா அது வேர் ஊனி அழகாக வந்திருந்தது. இப்போ காமிச்சேன்ல உங்களுக்கு ஒரு தென்னை மரத்தை சுற்றி கொஞ்சம் அப்படி இப்படி பச்சை பச்சேன்னு இருக்குன்ட்டு. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணணும் இன்றைக்கி, அதுதான் என்னோடய ஒர்க்கு. அதுலேருந்து ஒரு ரெண்டு லென்த் ரெண்டு வந்துட்டு மணி பிளான்ட் எடுத்து அதை கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த கப்பில் ஒரு நாலஞ்சு பீஸ் வைக்கிற மாதிரி மொத்தமாக வச்சேன். அது நல்லா ஒரு பொக்கே மாதிரி, ஃப்ளவர் பொக்கே மாதிரி க்ரீன் கலரில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இதில் வந்து நீங்கள் சவுண்ட்ஸ் அண்டு வந்து கலர்ஸ் பார்க்கும்போது மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப ஒரு அனுபவமான ஒரு விஷயம் என்னோடய லைஃப்பில். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹியூமன் கிட்ட உங்களோட ப்ராப்ளத்தை போய் சொல்கிறத விட இந்த மாதிரி நேச்சர் நேச்சர்கிட்ட நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்களோட மைண்டை காம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இன்வால்வ் ஆகும்போது ரொம்ப வந்துட்டு மைண்டு காமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு flower pot இதுவுமே நான் ட்ரை பண்ணேன். அதுவும் என்னன்னு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது இன்றைக்கி நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குற இந்த டே. ஸோ எந்திரிச்சு காலையில் சன் சன்னை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ஃபேஸ் வந்து இதுக்கிட்ட காமிங்க, நல்லா ஒரு வைப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த டே வந்து ஆஸ் யூஷுவல் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எப்பயுமே பார்க்குற எந்திச்சி பார்க்குறது யாரை பார்க்குறேனோ இல்லையோ, என்னோடய கார்டனிங்கை வந்து அவங்க அந்த செல்லக்குட்டிங்களை பார்த்தா தான் எனக்கு வந்து நிம்மதியாகவே இருக்கும். இது வந்து ரோ ரோட்டு சைடில், அதாவது வீட்டோட என்ட்ரன்ஸில் வந்து மருதாணி வந்து ரோட்டில் இந்த மழைக்கு கவிழ்ந்து கிடக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதை ஒடிச்சு அந்த கட்டில் மேலே போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. இதில் பூ உண்டு, ஹென்னா பூ, இதுவுமே வந்துட்டு ரொம்ப ஃப்ராக்ரண்ட்டாக இருக்கும். ஸோ அது மைண்ட் அவ்வளோ காமாக வச்சுருக்குது. இது வந்து இதை கட்டிலில் பறித்து போட்டு நான் பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்துட்ருந்தேன். அந்த வாசனை நம்ம அந்த ஃப்ராக்ரண்ட்டை நம்ம ஸ்மெல் பண்ண ஸ்மெல் பண்ண அவ்வளோ மைண்டு ரிலாக்ஸாக ஃபீல் ஆச்சு. எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் அவ்வளோ ரிலாக்ஸாக ஃபீல் ஆச்சு. என்னடா திடீர்னு ஒரு நல்ல வைப் கிடைக்கிதே, ஒரு மைல்டான ஃபீல் கிடைக்கிதே அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த வாசனை எங்கேருந்து வருது எங்கேருந்து வருதுன்னு பார்க்கும்போது தான் இந்த மருதாணி இலையிலேருந்து வந்திருக்கு, சாரி பூவிலேருந்து வந்திருக்கு. அப்புறம் தான் இது என்ன இவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் ரொம்ப லோன்லியாக எங்கேயுமே போக மாட்டேன், தனியாக இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன விஷயத்தையுமே வந்துட்டு ரசிக்கிற ஹேபிட் வந்து எனக்கு உண்டு. அதே மாதிரி ஓவர் திங்கிங்குமே உண்டு. அந்த மாதிரி தான் வந்து அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்க்குறேன், இதை பற்றின ஹிஸ்ட்ரி அவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி. நான் இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள் நீங்கள், விலாக்ஸ்லலாம் நான் போட்டிருப்பேன். சரி ஓகேன்னுட்டு இன்றைக்கி வந்து flower pot ready பண்ணலாம் அப்படின்ட்டு அதையும் நான் சொல்கிறேன்ருக்கேன். அதில் வந்து ஒரு ரோஜா பூத்திருந்தது, அப்புறம் ஒரு நித்திய கல்யாணி அதையும் பறிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு முருங்கைக்கீரை ப்ளஸ் வந்து கருவேப்பிலை வச்சு டீ போடலாம் அப்படின்ட்டு கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கேன். முருங்கைக்கீரையை வந்து ஆல்ரெடி பறிச்சிட்டேன். அப்புறம் வந்து செவ்வரளி பூவும் ஃப்ளவர் பாட்டுக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு. ஃப்ளவர் பாட்னா என்னென்னா உருளியில் தண்ணி ஊற்றி பூக்களை டெக்கரேட் பண்ணுறது. ஸோ அது வந்து நான் உருளியில் பண்ணலை, ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் தான். உருளிலாம் என்கிட்ட இல்லை, பட் ட்ரை பண்ண ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மணி பிளான்ட்டாக இருக்கட்டும், இந்த உருளி அதாவது ஃப்ளவர் பாட்டாக இருக்கட்டும், பொதுவான ஒரு ப்ளேஸ்லேயோ இல்லை நீங்கள் ஸ்ட்ரெ ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி பார்க்குற ப்ளேஸில் வந்து வச்சுக்கோங்க. இந்த flower pot பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னா, ஒன்று ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணுவோம், அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஃப்ராக்ரன் நம்மளுக்கு கிடைக்கும்போது மைண்ட் ரொம்ப காமாக இருக்கும். செகண்ட் ஒன், கலர் கலரான ஃப்ளவர்ஸ் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மார்னிங் நான் flower pot வந்து பண்ணினேன், அவ்வளோ டே வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃப்ராக்ரன் அண்ட் வந்து அந்த கலர்ஸ் பார்த்துட்டோமா.
சவுண்ட்ஸ் சவுண்ட்ஸ் வந்து நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஃப்ளவர்ஸ் வந்து என்னோடய கார்டனிங்கில் போய் படிக்கும்போது பறிக்கும்போது இப்போ நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கும்போது கூட குயில் கூவுது. அதுக்கப்புறம் நிறைய குருவிகள் வந்து கீச் கீச்சுன்னு சத்தம் போடுது. இதெல்லாம் காதில் வாங்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எதனா டக்குன்னு எதனா சும்மா எதனா வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், வெளியே உட்காந்து அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருவேன். அந்த சவுண்ட்ஸ்லாம் கேட்கும்போது கார்டனிங் அப்படியே சுற்றி வருவேன், ஃப்ளவர்ஸ்லாம் பார்ப்பேன். அவங்க என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பூக்கள்லாம் என்ன கனகா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு தனி ஃபீல், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இந்த மாதிரி பேர்ட்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு காக்கா கூடயுமா கரையாமல் இருக்கும். அதை ரசித்து பாருங்கள், எல்லா டிப்ரெஷனும் ஓடி போயிடும். நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பெரிய இதை விட எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயத்துனால மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இதுலேருந்து நிரந்தர தீர்வு இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் பெரிய பெரிய கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா சி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, யாருக்கும் கஷ்டம் இல்லாமலாம் கிடையாது, எல்லாருக்குமே இருக்குது. கஷ்டம் இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஹியூமனாக பிறந்தாச்சு. ஆனால் அந்த கஷ்டத்தை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இது நல்ல ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். Because நான் வந்து இதை ஃபீல் பண்ணுறதுனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த flower pot ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாள் வச்ச அந்த பூ, ஸோ அதை எடுத்து செடிக்கே தண்ணி ஊற்றிட்டேன். அந்த தண்ணி இருக்குது இல்லையா, முந்தின நாள் வச்சு அந்த தண்ணி அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த பூக்களில் இருக்கக்கூடிய வாசனை அப்படியே அந்த தண்ணியில் இறங்கிரும். நெக்ஸ்ட் டே அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் வந்துட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை சைடு வந்து அந்த முருங்கைக்கீரை அண்ட் கருவேப்பிலை டீயும் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய கார்டனிங்கில் அழகழகாக இங்கே பாருங்கள், ஒயிட் கலரில் அவ்வளோ சூப்பராக தாமரை மாதிரி மல்லிகைப்பூவும், அதுக்கப்புறம் அரளிப்பூ, ஸோ செவ்வரளி, அது வந்து பிங்க் கலரில், அதுலேயும் ஒரு மைல்டான அவ்வளோ வாசனை. அதுக்கப்புறம் வந்துட்டு நித்திய கல்யாணி, அவளும் எனக்கு ஒயிட் கலரில் இருந்தாள். நீங்கள் பாருங்கள், இந்த வெள்ளை ஒயிட் கலர் அதை பா நான் வீடியோ வீடியோக்கு வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கும்போது கூட அந்த கலர் வந்து அப்படி ஒரு பீஸ் எனக்கு கொடுக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ரசித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரோஜா பூவையும் வச்சு அப்படியே டெக்கரேட் பண்ணிட்டேன். காலையில் சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி, காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப டைம்லாம் இதில் எடுக்காது, அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான். அதுக்கு முன்னாடியே டக்குன்னு முடிச்சிடலாம். நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண மாட்டோமா, அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருந்தேன். சரி, ஓகே, ஓவர் திங்கிங் பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்க, நான் சீரியஸ்லி சொல்லுவேன். எதை வச்சு நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓவர் திங்கிங்னால் என்னென்னா, ஒரு விஷயம் நடக்குதோ நடக்கலையோ, இல்லை ஒரு விஷயம் நம்ம பிளான் பண்ணியிருக்கோன்னா அது அப்படின்னா என்ன ஆகும், இப்படி ஆனால் என்ன ஆகும், அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்ட்டு யோசிப்போம். சரி, அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறேன். அதுலேயும் ஒரு கெட்டது இருக்குது, அதை ஃபைனலாக பார்த்துக்கலாம். நம்ம நல்ல விஷயத்த பார்க்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம விட்டுருவோம். அதாவது நிறைய பேர் சொல்லுவோம், வர்றப்ப பார்த்துக்கலாம், இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டை வந்து நீ வாழு, ஃப்யூச்சரை வர்றப்ப பார்த்துக்கலாம், பாஸ்ட்டை அப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மூணையுமே நம்ம யோசித்து அதை மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி லைஃப்பை கொண்டு போகும்போது மட்டும்தான் ரொம்ப நம்ம வந்துட்டு கரெக்டாக போக முடியும். ஏன்னா பாஸ்ட்டில் நடந்ததை நம்ம அப்படியே மறந்துட்டோம் அப்படின்னா லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியாது. ஏன்னா பாஸ்ட்டில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம், நிறைய லெசன் கிடச்சிருக்கும். அதை அப்படியே நம்ம வந்து ஃப்யூச்சரில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அதுபடி வழி நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்மளை ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பர்சன் நம்மளுக்கு நிறைய லெசன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது அந்த விஷயங்களாக இருக்கலாம். ப்ரெசண்டில் இப்போ நம்ம இருக்குதோம் அப்படின்னா அதில் ஓவர் திங்கிங்ன்றது ரொம்ப வந்துட்டு ஒர்க்கு ஒரு மேஜர் ப்ளே பண்ணுது. எப்படின்னா, இப்போ நான் சொல்கிறேன், ஃபர் பி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வர்றப்ப நான் அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்றத விட எல்லா ஆங்கிள்லேயுமே நான் ஓவர் திங்கிங் பண்ணுறேன். அதாவது பிஸ்னஸ் வந்து ட்ராப் ஆனால் என்ன பண்ணலாம், என்னென்னலாம் ப்ராடக்ட் கொண்டு வரலாம், அது வருமா வராதா, யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா, இப்போ நான் வியூ யூடியூப்பில் வீடியோ போட்டேன்னா நிறைய வியூஸ் போகுமா போகாதா அப்படின்ட்டு நான் ஓவர் திங்கிங் பண்ணும்போது, ஓவர் திங்கிங் பண்ணி அதிலே டிப்ரெஷன் ஆகாமல் ஓவர் திங்கிங் பண்ணி இப்போது நாலு விஷயம் நான் சொன்னேன்னா வியூஸ் வந்தால் என்ன பண்ணுவேன், வியூஸ் வரலன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு கொஸ்டின் இருக்குதுன்னு வைங்களேன். அதுக்கு சொல்யூஷனும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் என் மைண்டில். அதாவது அதோ அதை எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ வந்து பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கோங்க, பிஸ்னஸ் வந்து ட்ராப் ஆக போகுது, ட்ராப் ஆகிட்டுனா என்ன பண்ணலாம், இல்லை அதை திரும்ப நம்ம வந்து மூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், என்னென்ன ப்ராடக்ட் கொண்டு வரலாம், யாராவது சப்போர்ட் இருக்குமா அப்படின்னு யோசிக்கும்போது சப்போர்ட் இல்லைன்னா ஓகே நம்ம தனியாக சர்வே பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் ட்ராப் ஆனால் ட்ராப் ஆகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம், அதை மூவ் பண்ணுறதுக்கு திரும்ப அகைன் எஃபர்ட் போடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் வந்துட்டு ஓவர் திங்கிங் பண்ணி அதுக்கு சொல்யூஷனையும் நான் வந்துட்டு திங்க் பண்ணி வச்சுருவேன். அது என்னென்னா, இப்போ வந்து நம்ம பாசிட்டிவாக நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்ருப்போமா, ஆனால் எல்லா டைம்லேயும் நல்லதே பர்ஃபெக்டாக நடக்கும்னு சொல்ல முடியாது. அந்த நெகட்டிவாக நடக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்காது. லைக் எப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஓவர் திங்கிங்கில் ஒரு விஷயமா நினச்சது தானே, அதனால் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கு சொல்யூஷனும் நான் ஆல்ரெடி யோசிச்சு வச்சுருப்பேனா, ஸோ அதையும் நான் ஈஸியாக அப்ளை பண்ணிவிட்டு மூவ் பண்ணிடுவேன். ஸோ ஓவர் திங்கிங் பர்சனாக இருந்தால் நிறைய பேர் வந்து திட்டுவாங்க, இது ரொம்ப ஸோ ஓவர் திங்கிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னையை பொறுத்த வரைக்கும் ஓவர் திங்கிங்குன்றது ரொம்ப ரொம்ப ஒரு குட் ஹேபிட் தான். பட் அந்த ஓவர் திங்கிங்கில் நம்ம சொல்யூஷனே தேடாமல், இப்போ அஞ்சு விஷயத்த போட்டு ஒரு விஷயம் நடக்குது பிஸ்னஸ்னு வைங்க, அதில் நடக்குமா நடக்காதா ட்ராப் ஆக ஆகுமான்னு ஒரு அஞ்சு விஷயம் இருக்குதுன்னு வைங்களேன். அஞ்சு விஷயத்தை பற்றி ஓவர் திங்கிங்காக நம்ம வேரியன்ட் பண்ணி யோசிச்சுட்ருக்கோம். அதையே அந்த ப்ராப்ளத்தையே அந்த ஓவர் திங்கிங்கே யோசிச்சுட்டு இருந்தோன்னா அது சீரியஸ்லி ஒரு ஹியூமனாக ரொம்ப டிப்ரெஷன் கொண்டு போயிடும். நம்ம அதை யோசித்து ஓவர் திங்கிங் பண்ணி அதுக்கு சொல்யூஷனே நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் தான் ஜில்லா கில்லாடி அப்படின்னு நான் சொல்லுவேன். Because என்னோடய ஜேர்னி அப்படி தான் போயிட்டுருக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கும். Okay fine. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ணேன் அப்படின்னா, வெஜிடபிள்ஸ்லாம் சுத்தமாக தீர்ந்து போச்சு. உருளைக்கிழங்கும் பல்லாரி மட்டும் இருந்தது. அதை வச்சு ஒரு கிரேவி மாதிரி பண்ணிடலாம், ரைஸுக்கும் நைட்டு தோசை இட்லி ஊற்றினா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு பல்லாரி அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்த பிறகு அந்த வெங்காயம் அண்டு வந்து உருளைக்கிழங்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா, சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு கொத்தமல்லி பொடி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டேன். இந்த ஒரு பேஸ்ட் ஆட் பண்ணேன் இல்லையா, அதில் வந்து தக்காளி, தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் இஞ்சி அண்டு சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி அதுக்கப்புறம் இந்த இது வதங்கினதுக்கப்புறம் அதுக்குள்ளே போட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மிக்சி அந்த இதெல்லாம் வாஷ் பண்ணி ஊற்றின தண்ணி எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றி உப்பும் போட்டு ஒரு ரெண்டு விசில் ரெண்டு விசில் கூட வேணாம் விட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான இந்த குழம்பு ரெடி. சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் டிஷ் வாஷ் பண்ணுறது எங்கே, கிச்சனில் அந்த இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கிச்சனாக இந்த பக்கம் பாத்திரத்தை எடுத்து வச்சுருவேன். அங்கே தண்ணி இருக்குது, எடுத்து இங்கே வச்சு கழுவி இந்த பெரிய பக்கெட்டில் வச்சுட்டு நான் வந்து அப்படி தான் மூவ் ஆகிட்ருக்கேன். இது வந்து நேற்று எடுத்தது தான். பட் ஒரு கண்டினியூவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டிருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். என்ன பண்ணினேன் அப்படின்னா, என் ஹஸ்பண்டு கொடுத்த அந்த கப்பை வந்து நான் டெக்கரேட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, மணி பிளான்ட் வச்சு, அதுவும் இதுவும் நேற்று எடுத்தது. இந்த குக்கிங் அப்புறம் ஃப்ளவர் பாட்டெல்லாம் இன்றைக்கி எடுத்தது. ஸோ ஒரு கோர்வையாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இது எடுத்தேன். ஸோ இது வந்து வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரம். நான் அடிக்கடி உட்காந்துட்ருக்கிற ஒரு ப்ளேஸ் கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மரம். அதை சுற்றி நிறைய பிளான்ட் வச்சுருக்கேன். அதாவது நான் சொல்லுவேன் இல்லையா, காலையில் எழும்புன உடனே இந்த செடிகளை தான் வந்து பார்ப்பேன்ட்டு. ஸோ அப்படி பார்த்துட்ருக்கிற அந்த தென்னை மரத்தை சுற்றி ஓவராக ட புல் அது இதுன்னு நொய் நொய் நொயின்னு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இன்றைக்கி பங்கு விடக்கூடாது, இவங்களெல்லாம் மொட்டை அடிக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். பிளான் பண்ணி நான் இதுக்கு முன்னாடி வந்து சும்மா பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வச்சேன். இனியும் அதில் தான் வைக்க போகிறேன். Because புது வீடு கட்டிகிட்ருக்கோம், அப்போ வந்து நிறைய பார்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. இப்போ நம்ம வாங்கி வைக்கிறோம், திரும்ப அகைன் அரேஞ்ச் பண்ணுவோம், அதுக்குள்ளே அது பழசாயிரும். புது வீடு கட்டும்போது எல்லாமே புதுசாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக புதுசு எதுவும் வாங்காமல் அந்த பழைய டப்பாலாம் ரொம்ப பிஞ்சு போய் ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அதுக்கு பதிலாக இப்போ இருக்கிற கொஞ்சம் அப்டேட்டில் இருக்கக்கூடிய டப்பாலாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பிளான்டெல்லாம் வந்து அந்த டப்பா உடஞ்சதுனால நான் கவனிக்கவே இல்லை, புல்லுக்குள்ளே இருந்ததுனால.
தண்ணி வந்து சரியாக இது ஆகாமல் அது படுற மாதிரி ஆயிடுச்சு, பட்டு போகிற மாதிரி ஆயிருக்கு. நல்ல வேளை புத்தி இப்போமாவது வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே மாற்றிட்டேன். இது வந்து இன்னொரு இடத்துல வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு அப்படியே மாற்றிட்டேன். அப்புறம் வந்து டேபிள் ரோசஸ் அந்த பிளான்ட்ஸுமே வச்சுருந்தேன். ஸோ அதை எல்லாமே வந்து மாற்றிட்டேன். சின்ன சின்ன பவுல்ஸில் வச்சுருந்தேன், அதை எடுத்துகிட்டு தனித்தனி பார்ட்ஸில் வந்து வச்சுட்டேன். அந்த vlog தான் வந்துட்டு அந்த வீடியோஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ரெண்டு ரோஜா செடி வச்சுருந்தேன். ஒன்று வந்து பெரிய தொட்டிலையும் இன்னொன்று வந்து சின்ன தொட்டிலையும். அதில் ஒரு ரோஜா செடி ஃபுல்லாக அந்த முசு முசுக்கை கீரை, ஸோ அது ஃபுல்லாக அப்பி அந்த ரோஜா செடியை வரவே விடலை. அவளை இன்றைக்கி பிடிச்சி ஒரு பங்கு வ வேலையை பாத்திர வேண்டியதான்னு நல்லா அவளை ஃபுல்லாக எடுத்து அதுலேருந்து கொஞ்சம் முசு முசுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெசிபி வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlogல வந்து அப்லோட் பண்ணுறேன். எல்லா பார்ட்ஸில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ரீயாக வேறு என்ன பாட்டில் வைக்க போகிறேனோ அதை வந்து இது பண்ணிக்க போகிறேன். இந்த பாட்டில் ஆல்ரெடி செடி வாங்கின பாட்டு தான், புதுசாலாம் வாங்கலை. அப்புறம் இந்த மக்கு எல்லாமே உடஞ்சிது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மொத்த மொத்தமாக வச்சேன்னு வைங்களேன், அது அப்படியே ஒரு ஆங்கிளில் வளரும். ஃப்ளவர் அப்படியே கீழே தொங்குற மாதிரி சைடில் அப்படியே வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பாட்டில்லாம் பெரிய பெரிய பாட்டில் அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஸ்வீட்ஸ் பாட்டில்லாம் வ வரும் இல்லையா, ஒரு அண்ணா வந்து இது ஸ்நாக்ஸ் கொண்டு வருவார், அவங்கக்கிட்ட எம்டி பாட்டிலை கேட்டு வச்சுப்பேன். அது எதுக்கு கேட்டு வச்சுப்பேன்னா, நம்ம ஏதாவது திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுப்பேன். பட் அது வந்து அதுவும் கிச்சனுக்கு யூஸ் ஆகி பழசாயிருச்சு அப்படின்னா எங்கள் கார்டனுக்கு வந்துடும். கார்டனுக்கு யூஸ் ஆகி பழசாயிருச்சு அப்படின்னா வந்து அது இந்த பழைய இதுக்கெலாம் வரும்ல, அங்கே போயிடும். இந்த டப்பாயை இந்த ஒரு பேக்கில் இது சம்பங்கி பூ வச்சேங்க, தெரியாமல் அணைச்சி தூக்கிட்டு வந்துட்டு அவ்வளோ கடி எறும்பு. வீடியோவில் காமிக்கல, அவ்வளோ கடி மேலே ஃபுல்லாக ஏறிடுச்சு. ஓடிட்டேன் அப்படியே, இந்த சின்ன பிள்ளைங்க உதறும்ல அந்த மாதிரி போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் அதை கட் ஷார்ட் பண்ணி வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். கையில் ஃபுல்லாக கடிச்சு அப்படியே வெயிலுக்கும் அதுக்கும் தடுப்பு தடுப்பாக வந்துருச்சு. கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். வெயிலுக்கெல்லாம் பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, என் தோட்டத்தில் தான் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. சரி ஓகே, அதையும் அப்படியே வந்துட்டு பண்ணிட்டேன். இந்த பாட்டில் சுற்றி என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த டேபிள் ரோசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நிறைய பெருசு பெருசாக வளர்ந்துருந்தது. ஸோ அதை கொஞ்சம் குச்சிகள் எல்லாம் ஒடிச்சு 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 இதை சுற்றி வந்து வள ஊனி விட்டுட்டேன். மற்றதை தனித்தனி பார்ட்ஸில் வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ அந்த செடியை பாருங்கள், பெரிய செடியாக இருந்தது. எப்படி தான் விதை விழுந்து வந்ததுனே தெரியலை. அதில் ஒரு மஞ்சள் செடியை வேறு அவளை பிடுங்குறேன்னு இவளையும் வேறு பிடுங்கிட்டேன். அவள் நினைப்பா மஞ்சள் நான் செவனேன்னு தானே இருந்தேன், என்னையே இப்படி பண்ணுறியே அப்படின்னு நினைக்கும். சரின்ட்டு அதை தூர போட மனசு இல்லை, அதுலேயே அப்படியே வந்து சைடில் வந்துட்டு ஊனி வச்சுட்டேன். மஞ்சள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பெரிய கிழங்குலாம் வைக்கல, சுருங்கி காஞ்சு போயிருக்கும் இல்லையா, அதை தான் வந்து ஊனி வச்சுருந்தேன். அது நல்லா வந்து பெருசாக வந்து வந்திருந்தது. என் ஹஸ்பண்ட் தொன் சொன்னாங்க, அதை தனியாக ஒரு பாட்டில் வச்சோம் அப்படின்னா அது நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா அதை பிடுங்கும்போது நல்ல பெரிய கிழங்கா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் பாட்டில் வச்சுருக்கேன். இந்த இதில் சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து ஆல்ரெடி நான் ஒரு மூணு கிழங்கு வச்சுருந்தேன். அதோட கொடி வந்து இதில் வளர்ந்து இருந்தது. எப்போயாச்சும் மழை சீசனில் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மழை சீசனில் வைக்கிறேன். குட்டி ஆடு மாடெல்லாம் வந்து தின்றுட்டு போயிடுது. திரும்ப சரி இருக்கட்டும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு அந்த கொடியை மட்டும் விட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சரி கொடி போனால் போகுது எடுத்துடலாம், சக்கரவள்ளி கிழங்கு அடுத்து வாங்கும்போது நம்ம ஊனி வச்சு கொடியை வளர்த்து திரும்ப பாத்தி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஆனாலும் அந்த கொடியை தூர போட மனசு இல்லை, எடுத்து அந்த சைடில் போடலான்ட்டு வச்சுருக்கேன். அப்படி அந்த இடத்த வந்து இது பண்ணிக்கும் போது ஒரு பாத்தி மாதிரி கட்டின அந்த தென்னை மரத்தை சுற்றி மண்வெட்டியை வச்சு தோண்டுறேன், அதில் ஒரு கிழங்கு வந்துட்டான். ஆ போடு சக்கை போடு அப்படின்னு சொல்லிட்டு அவிச்சு சாப்பிட்லான்னு நினச்சேன். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒப்பிருட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட்டு சரி என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு அவள் கெஞ்சினா மாதிரியே என் காதில் விழுந்தது. அப்புறம் அதை அப்படியே ஊனி வச்சுட்டேன். அவள் வந்து அவளோட சந்ததியை வந்து கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். சரின்னு சொல்லிட்டு வச்சுட்ட பிறகு இவங்களெல்லாம் கொஞ்சம் குளிப்பாட்டணும். வெயில் ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு இவங்களெல்லாம் குளிப்பாட்டி. சரின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்ணியெல்லாம் கொடுத்தாச்சு. ரொம்ப வெயில் தாங்கவே முடியல. அவங்கள குளிப்பாட்டுறனோ இல்லையோ நான் அங்கேயே பாதி குளிச்சாச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு சின்ன கிழங்கு அப்போ தான் வச்சுருந்தது, அதை விடுவேனா அதையும் எடுத்து கழுவி அப்போவே சாப்பிட்டுட்டேன். அதில் வேறு ஒரு தம்ஸை பாருங்கள். தண்ணியை போட்டு விட்டுட்டு என்னடா தண்ணி சலசலன்னு வேறு எங்கேயோ போகிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா இங்கே சைடில் கேப் இருந்தது, தண்ணி அது பாட்டில் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு எட்ரா மம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இந்த பக்கம் எல்லாம் பாத்தி கட்டி விட்டுட்டேன். பாத்தி கட்டிட்டு அந்த பக்கம் எல்லாமே விட்டுட்டேன். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நல்லா பாய்ஞ்சிட்டு அந்த சீனி கொடி இருக்குது பாருங்கள், சீனி கிழங்கு, அதுவும் அவ்வளோ எவ்வளோ பெரிய கொடி. ஸோ அதை இணல்ல தான் போட்டிருக்கிறேன். தானாக அது கொடி விடட்டும் அப்படின்னா விடட்டும், இல்லை எனக்கு மனசு மாறுச்சு அப்படின்னா அதை நான் எடுத்து பாத்தி கட்டிடுவேன். ஆனால் அவளை அப்படியே விடுறதுக்கு எனக்கு மனசு வரல. அட்லீஸ்ட் அந்த வேரை அகைன் அந்த கா அந்த சைடில் ஊனி வச்சாலும் வைப்பேன். ஏன்னா இந்த சைடில் ரொம்ப சொத சொதன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இப்போ இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அன்றைக்கி கிடச்ச மொசு மொசுக்கையும் இதுதான்.
குழம்பு அடுப்பில் குக் பண்ண வச்சுட்டு இங்கே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு போய் பார்த்தேன். குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எனவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் இந்த ஓவர் திங்கிங்கை பற்றின உங்களோட கம் தரப்பு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். எனவே keep supporting. Thank you so much.